வணக்கம் மக்களே, இன்றைக்கி மல்லி சீரியல் என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மல்லி சீரியல் அதான் பொண்ணு பார்க்க வராங்கல்ல மல்லியை, அதனால வந்து மாப்பிள்ளை வந்து ரொம்ப குஷியாக வராரு. அதுவும் இல்லாம இங்கே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து மல்லி வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கா. எப்படியாவது அந்த கல்யாணத்தை நிறுத்திடணும் அப்படின்னு அவ ஒரு பக்கம் பிளானில் இருந்தால், அவங்க அண்ணன் எப்படி இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, எப்படியாவது அந்த கல்யாணத்தை நடத்தியே ஆகணும், மல்லி எப்படியாவது இந்த வீட்டை விட்டு அனுப்பணும் அப்படின்ற மாதிரி, வீட்டை விட்டு அனுப்பணும்னா அந்த மாதிரி இல்லை, அவர் வந்து எப்படியோ கல்யாணம் பண்ணி அவளை அனுப்பிச்சிடணும், அப்போ தான் இந்த பிரச்சனைலேருந்து விடுவிக்க முடியும், அப்போ தான் விஜயை மறக்குவா, விஜயை மறக்குவா, வெண்பாவையும் மறக்குவா அப்படின்ற மாதிரி வந்து மல்லியோட அண்ணன் வந்து பாபு நினைக்கிறாரு. அதனால் எப்படியாவது கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும்னு சொல்லிட்டு என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, என்ன தடங்கள் வந்தாலும் சரி, அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்துடணும்னு சொல்லிட்டு மல்லியை ஒரு பக்கம் இந்த பக்கம் மிரட்டி வச்சிருக்காங்க, நீ மட்டும் கல்யாணம் பண்ணியில நான் செத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அதான் மல்லி தான் ரொம்ப சோகத்தில் இருக்கிறதால நாகு வந்து ஆறுதல் சொல்கிறான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்படியோ அந்த கல்யாணத்தை நான் நிறுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து நாகுக்கும் வந்து அவன் பயம் வச்சிடறான், நீ மட்டும் எதனா வேலை காட்டுன அவ்வளோதான், உன்னை கல்யாணம் உன்னை என்ன பண்ணுவனே தெரியாது அப்படின்ற மாதிரி பாபு வந்து எல்லார்ட்டையும் திட்டி வச்சிடறான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெண்பாவை காணோம்னு ஒரு பக்கம் விஜய் தேட்டுக்கிறார். வெண்பா வந்து கண்டுபிடிப்பாங்களா மாட்டாங்களா என்னன்னே தெரில, வெண்பாவுக்கு என்ன நடக்குதுன்னு ஒன்றும் தெரியாமல் இருக்குது. இங்கே வந்து மாப்பிள்ளை வந்து இங்கே வந்து என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மாப்பிள்ளை வீட்டிலேருந்து பொண்ணு பார்க்க வராங்க. பொண்ணு பார்க்க வந்தோடனே மாப்பிள்ளைக்கு வந்து பொண்ணை ரொம்ப பிடிச்சது, உங்கள் பொண்ணு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்கள் குடும்பம் வந்து ரொம்ப நாகரிகமான குடும்பம், பாபு அண்ணனை பற்றி நான் ரொம்ப நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு வந்து மாப்பிள்ளை வந்து நிறைய சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு வந்து பொண்ணை வந்து நிப்பாட்டுறாங்க. பொண்ணு வந்து நிற்கிது. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மாப்பிள்ளை வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். சரி, எனக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு, எப்படியாவது எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி அவர் கேட்குறாரு. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அம்மா இருந்துன்னு இப்படி என்ன பண்ணுவீங்கன்னு கேட்கும்போது வரதட்சணை நீங்கள் என்ன கேட்டாலும் வாங்கி தரேன் அப்படின்னு வந்து அவங்க அண்ணன் ஒரு மாதிரி வாக்கு கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மாப்பிள்ளை வந்து எனக்கு பொண்ணு கொடுக்க நான் தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு தனியாக கூண்டு போகிறாரு. தனியாக கூண்டு போனால் தனியாக தானேங்க பேசணும் பொண்ணு மாப்பிள்ளை. அங்கேயும் அவங்க அண்ணன் வந்துடுறான். அவங்க அண்ணன் வந்து என்ன சொல்கிறான் பார்த்தீங்கன்னா, உன் மனசில் இருக்கிறது எல்லாத்தையும் சொல்லிவிடு, உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லிவிடு அப்படின்னு வந்து அங்கேயே அந்த இடத்துல வந்து மிரட்டுறாரு. உடனே மல்லி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பாபுக்கு பயந்து வந்து கல்யாணம் சம்மதம் சொல்லிடுறான். அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் சம்மதம் சொன்னதுக்கப்புறம் அப்படியே மாப்பிள்ளை துள்ளி குதிக்கிறார் சந்தோஷத்தில். உங்களை மாதிரி பொண்ணு கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கேன்னு, இவ்வளோ அழகாக இருக்கீங்க அப்படின்னு வந்து பேசுகிறார். உங்களை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, இனிமேல் நீங்கள் வந்து என் லைஃப்பில் ஒருத்தவங்களா ஆயிட்டீங்க அப்படின்னு வந்து அரவிந்த் சொல்லவும் மல்லி வந்து ஒரு மாதிரி சோகமாகவே இருக்கா. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மல்லிக்கு தான் அந்த மாப்பிள்ளையை பிடிக்கல, மாப்பிள்ளையை பிடிக்கலன்றதை விட இந்த கல்யாணத்தை தான் அவளுக்கு பிடிக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவ ஒரு பக்கம் சோகமாக இருக்கா. அவங்க அண்ணனுக்கு பயந்து வந்து சம்மதம் சொல்லிடுறா, இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு. அவ ஒரு பக்கம் டென்ஷனில் இருக்கிறா, நாமளும் ஒரு பக்கம் டென்ஷனில் இருக்கிறோம். இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் உடனுக்குடனே வீடியோ அப்டேட் ஆகணும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.